தலைக்கு மேல பிரச்சனை, சமாளிக்கவே முடியாத சூழ்நிலை. ஒரு பிரச்சனைய சமாளிச்சா அடுத்து இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லி கியூல வரிசையா பிரச்சனை ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. யாராவது உதவி செஞ்சா நல்லா இருக்கும், ஏதாவது ஒரு வழி கிடைச்சாலே எனக்கு போதும். இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா? கவலை விடுங்க. இன்னைக்கு ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை இப்படி நீங்க தலைய சுத்தி தூக்கி போட்டாலே போதும், நம்ம வாராகி அம்மாவே உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஓடோடி வருவாங்க. இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வாராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த வீடியோல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை வாராகி அம்மாவோட வழிபாடு செய்யறவங்களும் செய்யலாம், வாராகி அம்மாவோட வழிபாடு நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்றவங்களும் செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறைய பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நீங்க உங்க வீட்ல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்கிறனால கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை தவற விடாதீங்க. முதல்ல பஞ்சமி திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் என்ன, நம்ம வாராகி அம்மாவுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்னங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு காலையில 7:07 நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு அதாவது ஏப்ரல் மாசம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில 6:08 வரைக்கும் நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. நம்ம வாராகி அம்மாவுக்கு இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. அந்த வகையில இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யறவங்க நாளைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். ஏன்னா காலையில 6:08 நமக்கு இந்த பஞ்சமி திதி முடியுது. அதனால அதற்குள்ள வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செஞ்சு முடிச்சிருங்க.
பொதுவா இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நாம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். நம்ம வாழ்க்கைய அற்புதமா மாற்றக்கூடிய நாள் தான் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி. இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். குறிப்பா அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போகுது, வீட்டுக்கு வந்தா நிம்மதியே இல்லாத சூழ்நிலையா இருக்கு, வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது, பண பிரச்சனை வீட்ல எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு கெட்ட சக்திகள் காரணமா அமையும். இந்த கெட்ட சக்திகளை நாம ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் கட்டாயமா வெளியில தள்ளணும். நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியில தள்ளினாதான் நம்மளை சுத்தி நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்லயும் நமக்குள்ளயும் இறைத்தன்மை நிறைஞ்சு இருக்கும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா நமக்கு இருக்கு. அதுலயும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம்பழத்தை நீங்க எடுத்துக்க வேண்டாம். இன்னைக்கு கடைக்கு போய் புதுசா எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வாங்க. எலுமிச்சம்பழத்தை வாங்கும் போது ஸ்மெல் பண்ணி பார்த்தோம், கீறி பார்த்தோம் நீங்க வாங்கக்கூடாது. அதே மாதிரி உங்க வீட்டுல எலுமிச்சம்பழம் மரம் இருக்குன்னா இன்னைக்கு அந்த மரத்துல இருந்து பழத்தை பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை தேவகனி, ராஜகனின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழம் மரத்துல இருந்து பறிச்சதுக்கு அப்புறமா கூட அதுக்கு உயிர் சக்தி இருக்கிறதா சொல்லுவாங்க. அதனாலதான் சைவ பலி கொடுக்கறதுக்காக எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி நிறைய தாந்திரிக பரிகாரங்கள்லயும் இந்த எலுமிச்சம்பழத்துக்கு முக்கியமான பங்கு இருக்குன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எத்தனை மணிக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்ய போறீங்கன்னா வழிபாடுகளை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
மற்றவங்க இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இப்போ உங்க கையில ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கிட்டு அந்த எலுமிச்சம் பழத்துல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கந்திருஷ்டிய நீக்கும். அது மட்டும் இல்லாம நம்மள சுத்தி உள்ள கெட்ட சக்திகளையும் எதிர்மறை ஆற்றலையும் வெளியில தள்ளும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சிஜில் சிம்பல் நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இப்படி எலுமிச்சம் பழத்துல பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கும் நடுவுலையும் வச்சுக்கிட்டு மனசார நம்ம வாராகி அம்மா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யாதவங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும். அந்த கஷ்டங்கள் தீர்றதுக்கான நல்ல வழி, நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மனசார மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் உங்க வீட்டுல ஹால்ல கிழக்கு பார்த்த மாதிரி ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார சொல்லுங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா 3 முறையும், வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா 3 முறையும் நீங்க சுத்திட்டு மேல இருந்து கீழே 3 முறை ஏத்தி இறக்குங்க. இதுக்கப்புறமா அவங்கள எந்திரிச்சு கை கால் முகத்தை கழுவிட்டு உங்க வீட்டுக்குள்ள போக சொல்லுங்க. அடுத்ததா நீங்க கிழக்கு பார்த்த மாதிரி நின்னுகிட்டு அதே எலுமிச்சம் பழத்தை பயன்படுத்தி உங்களுக்கு நீங்களே சுத்தி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம் பழத்தை கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இப்படி உடனே உங்களால தூக்கி போட முடியலன்னா ஒரு பேப்பர்ல இந்த எலுமிச்சம் பழத்தை சுத்தி உங்க வீட்டுக்கு வெளியில எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. இந்த எலுமிச்சம் பழத்தை திருஷ்டி சுத்தினதுக்கு அப்புறமா எக்காரணம் கொண்டும் உங்க வீட்டுக்குள்ள நீங்க எடுத்துட்டு வரக்கூடாது. இப்படி வெளியில பேப்பர்ல சுருட்டி வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை நாளைக்கு காலையில எந்திரிச்சு கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இப்ப திருஷ்டி சுத்தி போடுறதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களோட வயசுல சின்னவங்களுக்கு தான் சுத்தி போடணும். கணவர் நம்மளை விட எப்பயுமே வயசுல பெரியவராதான் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க சுத்தி போடக்கூடாது. உங்க கணவர் உங்களுக்கு தாராளமா சுத்தி போடலாம். எலுமிச்சம்பழத்தை மட்டும் வச்சு நாம சுத்தி போட்டோம்னாலே நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதுலயும் நாம சக்தி வாய்ந்த சிஜில் சிம்பலை பயன்படுத்தும் போது இன்னமுமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.